ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஆர்கே ரஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் கதைக்க போகிற வந்து மேட்டர் என்னன்னு சொன்னால், இன்றைய நாளிலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், மியன்மாருக்குரிய ஒரு கப்பல், அந்த கப்பலில் இருந்து 108 பேர் அடங்கிய ஒரு குழு ஒன்று வந்து சொல்லி எங்களுடைய பலி சுமந்த மண்ணான முள்ளிவாய்க்காலில் கரை ஒதுங்கி இருக்கின்றன. அந்த அந்த விஷயத்திலே நாங்கள் பார்ப்போமானால் இதிலே நிறைய நிறைய பிரச்சனைகள் இருப்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முல்லை மாவட்ட ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியிருக்கிறார். மர்மங்களை உடைத்த ரவிகரன் சொல்லி ஊடகங்களில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த வேளையிலே அந்த இடத்திலே கர்ப்பவதிகள் 2 பேரும், வயோதிபவர்கள், யுவதிகள், இளைஞர்கள், குழந்தைகள் உட்பட கிட்டத்தட்ட 108 பேர் அந்த கப்பலில் பிரயாணம் செய்ததாக அறிய முடிகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் மியன்மாரில் இருந்து அவர்கள் எங்கு சென்றார்கள்? அதிலே சில ஊடகங்களில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது என்று சொன்னால், மியன்மாரில் இருந்து சோமாலியா நோக்கி அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள் என்ற ஒரு செய்திகள் இப்போது உலா வருகின்றன. அதில் 100% உண்மைத்தன்மை தெரியவில்லை. அப்படி பார்க்கின்ற போது அவர்கள் ஏன் ஸ்ரீலங்காவை, அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தை நோக்கி அவர்கள் கரை ஒதுங்கினார்கள் என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கின்றது. அப்படி நாங்கள் பார்க்கிற பொழுது நான் அவர்கள் இந்த வழியால தான் மியன்மாரில் இருந்து சோமாலியாவை நோக்கி நகரும் போது அவர்களுக்கு எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்ட பிறகு அந்த இயந்திர கோளாறும் எரிபொருளும் இல்லாத காரணத்தினால் அவர்கள் முல்லைத்தீவில் முள்ளிவாய்க்காலில் எங்களுடைய பலி சுமந்த மண்ணிலே அவர்கள் கரை ஒதுங்கி இருக்கிறார்கள். இதிலே ஒரு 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 முக்கியமான விடயம் நாங்கள் எதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், சுத்தி வளைத்து அடிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். ஆனால் இன்று ஒருதனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்ன பிறகும், அல்லது ஒருதன் இப்படியான ஒரு ஆபத்திலே இருக்கிறான் என்று தெரிஞ்ச பிறகும், அந்த இடத்திலே அவர்களுக்குரிய மருத்துவ வசதிகள், அவர்களுக்குரிய குளிர்பானங்கள், அவருடைய தண்ணிகள், சாப்பாடு உதவிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு யாரையும் கேட்காமல் முதல் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடத்தொழிலாளர் சங்கங்களே அந்த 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 வேலை திட்டங்கள் இறங்கி இருக்கிறார்கள். அதன் பிற்பாடுதான் காவல்துறையினர், கடற்படையினர், இராணுவத்தினர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதன் பிற்பாடுதான். இதுக்கு முதலே அவர்கள் இப்படியான ஒரு ஆயத்தங்களை அவர்கள் அங்கே செய்திருக்கிறார்கள்.
பட்டவனுக்குத்தான் தெரியும் அந்த வலி எப்படி இருக்கும்னு சொல்லி. எங்களுடைய உறவுகள் அந்த இடத்திலேயே ஒரு நாங்கள் ஒரு எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மக்களுக்கு பெரிய ஒரு ஷலூட். அவர்கள் செய்த ஒரு ஒரு தன்னிகரற்ற ஒரு செயல், ஒரு மனதாயமான ஒரு செயல். இந்த நேரத்திலே அவர்கள் யார் எவர் என்றதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அவர் ஏன் வந்தார்கள் என்று கூடி எங்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படியான நேரத்திலே அவர்களுக்கு போய் அந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவையான அந்த இடத்திலே அவர்கள் போகும்போது அவர்கள் எல்லாருமே ஒரு சுய நினைவற்றவர்களாகவே பலர் இருந்திருக்கிறார்கள். அங்கே தண்ணி கொடுக்கும் போது கூடி தண்ணியை வேண்டி கொடுத்து குடிக்கும் போதே அவர்கள் தண்ணி திருப்பி கீழே நிலத்தில் விழுந்ததாக கூறுகிறார்கள். அப்படியான ஒரு உதவியை எங்களுடைய மக்கள் தமிழர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நாங்களும் இதில் பெருமிதம் அடைகிறோம். தொடர்ச்சியாக வாருங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் துரைரட்னம் ரவீந்திரன் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்றும் இந்த வீடியோக்கள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். உங்களுடைய ஆதரவை தருவீர்கள் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் சொந்தங்களே. தொடர்ச்சியாக வாருங்கள், காணிக்குள் போகலாம்.
வழங்கும் இந்த உறவுகள் வந்து திட்டம் மாறி வந்திருக்கிறார்.
இதுல இடம்பெயர்ந்த மக்கள், இதுல சின்ன பிள்ளைகளை பாருங்க, இந்த வயசுல இருக்கிற பிள்ளைகளை உங்களுக்கு தெரியும்.
மியன்மார் மக்கள்
நாங்கள் எங்க இடம்பெயர்ந்து இந்த சின்ன சின்ன குழந்தைகள் 1 வயசு 5 மாசம் 4 மாதம் என்று சொல்லி ஒரு ஆபத்தான நிலை இருக்கிறது. ஆனா இன்றைக்கு வந்து நேவி வந்து பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்குது. இல்லை என்று சொன்னா அந்த நான் நினைக்கிறேன்.
இவர்களை வந்து திருகோணமலை அப்படியே கடல்ல வச்சு திருகோணமலைக்கு கொண்டு போவோம் என்று சொல்லி இப்ப நேவி வந்து முடிவெடுத்துட்டாங்க. அந்த முள்ளிவாய்க்கால் மக்கள் வந்து துடிக்கிறோம். இவையில வந்து கொண்டு வந்து கரையில கொண்டு போய் அவையில முதல்ல நாங்க சேவ் பண்ணணும்.
உண்மையா இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னண்டா, நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இடம்பெயர்ந்து நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு துன்பப்பட்டு நாங்கள் கரை ஒதுங்கின அதே இடத்துல இன்றைக்கு மியன்மார் மக்கள் வந்து வந்திருக்கிறார்கள். ஆனா இந்த இடம்பெயர்ந்து நாங்கள் கஷ்டப்பட்ட எங்கட மக்கள் இன்றைக்கு அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இவைகளுக்கு வந்து உதவி செய்யணும் அவைகள் அங்க கரையில இருந்து துடிச்சு கொண்டிருக்கணும். ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்.
2 மணிக்கு மேல இருந்து இவங்களை தண்ணியில வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே ஒரு ஆபத்தான ஒரு சூழல். இப்ப ஒரு ஒரு நல்ல நிலைமை என்று இருந்தால் கூட பரவாயில்ல.
9 மணிக்கு இங்க வந்து
காலமே 9 மணிக்கு வந்தது. இப்ப எத்தனை மணி? இப்ப எத்தனை மணி?
1 மணிக்கு மேல ஆச்சு.
இப்ப 2 மணியை தாண்டி.
தொலைத்தொடர்பு இல்லாத நேரம், தொலைத்தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு காலப்பகுதியில உண்மையா அவசரமா அதை எந்த மக்களா இருந்தாலும் உடனே அவசர உதவி வந்து வழங்கணும்.
அங்க பாக்க பாக்க பாருங்க. அந்த பிள்ளைய சும்மா வாங்க.
ஆனா அவையில இவ்வளவு நேரம் வச்சிருக்கிறது ஒரு பிள்ளையான விடயம்.
அந்த பிள்ளைய பாருங்க, பாக்க எங்கட சகோதரங்கடாரு முடியும் எப்படி அவ எந்த புள்ள குட்டி அக்கா வேண்டாரு முடியும். அந்த பிள்ளை.
முள்ளிவாய்க்கால் கடற்கரை அருகிலே நான் நினைக்கிறேன் நிலத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்திலே ஒரு இனம் தெரியாத போட் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கின்றது. அதிலே அகதிகளாக வந்தது என்று சொல்லுகின்றார்கள். மியன்மார் நாட்டைச் சேர்ந்த 100க்கும் அதிகமான சிறு குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள் போன்றவர்கள் அந்த போட்டில் இருக்கிறார்கள். 10 நாட்களுக்கு மேல் பயணம் செய்தது என்று சொல்லுகின்றார்கள். அனைவரும் அதில் அரைவாசி பேர் மயங்கிய நிலையிலே இருக்கின்றார்கள். நாங்கள் கொண்ட உணவுகளை கொடுக்கும் பொழுது தண்ணியை குடிக்கும் அளவுக்கு கூட சக்தி இல்லாத நிலையில் இருக்கின்றார். இருவர் கர்ப்பிணி தாய்மார்கள், இன்னும் வயசாளிகளும் இருக்கின்றார்கள். நிற்கதியான நிலையில் இருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்னும் சட்ட ரீதியான இது மனிதாபிமான உதவிகள் மட்டுமே கரையிலே உள்ள இந்த சமூகம் செய்கின்றது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக எதுவுமே தெரியவில்லை. எனவே தயவுசெய்து எங்களது அரசாங்கம், இந்த மாவட்டம் சார்ந்த உயர் அதிகாரிகள் இவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இங்கிருந்து திருகோணமலைக்கு செல்வதற்கு இன்னும் 8 மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அவர்களிடத்தில் எரிபொருள் இருக்கின்றதா என்று கூட எங்களால் அறிந்து கொள்ள முடியாத நிலை. காரணம், அவருடைய மொழி வேறு, எங்களுடைய மொழி வேறு. தேசிய மொழியான சர்வதேச மொழியான ஆங்கிலம் கூட அவர்களுக்கு தெரியாத நிலை. எனவே எங்களால் எதுவும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம். எனவே உரியவர்கள் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவர்களை உடனடியாக கரைக்கு கொண்டு மருத்துவ உதவி வழங்குவதுதான் மிக முக்கியம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கோ திருவண்ணாமலை போட் அடைகிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அது அந்த அந்த பிரச்சனை கதைச்சிட்டு இருக்கிறோம்.
அது ஆனால் இங்கிருக்கின்ற சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், எத்தனை சிறிய படகுகளையும் அனுப்பி அவர்களை மிக பத்திரமாக கரையை சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல கடலின் நிலை மாறும் பொழுது, அலை கூடும் பொழுது அந்த உதவியை கூட அவர்களால் செய்ய முடியாத நிலை ஒன்று ஏற்படும் என்று நாங்கள் வேதனையோடு சொல்ல விரும்புகின்றோம்.
இதுதான் தம்பி. இப்போ என்னென்றால் ஒரு படகில் மியன்மார் என்று சொல்லுவேன், அந்த பர்மா அந்த பகுதியிலிருந்து சின்னஞ்சிறுசுகள் பெரியாக்கள் என்று சொல்லி வந்திருக்கு. இப்போ அந்த வந்திருக்கிறாக்களை பாதுகாப்புக்கு என்ன மாதிரி அல்லது அவைய பாதுகாக்கிறான் எல்லாமே என்ன மாதிரி என்று கேட்டதுக்கு அவை சொல்லுவனம் சுகாதார ரீதியாக அவைன்ற உடல்நிலைகளுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி நான் பார்த்தது.
உணவுகளை கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ஓ, இப்போ என்னண்டா, இப்போ சும்மாவே உங்களுக்கு தெரியும், ஒரு போட்டுக்கு இந்த அடிக்கிற வெயிலில் வெயில் காற்று இப்போ கடலெல்லாம் சீற்றம் இருக்குது, சின்ன கை குழந்தையெல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ இவையில உள்ளே வச்சிருந்தது இப்போ மனிதாபிமானத்துக்கு அற்ற ஒரு செயல் உண்டு. இப்போ நீங்கள் கதைச்சு இப்போ வழியில் கொண்டு வந்து இருத்தி போட்டு பேருந்து கூட்டி கொண்டு போகிற மாதிரி தான் கதைச்சு பார்த்துக்கலாம்.
அவங்களோட பாராளுமன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செய்ய முடியும் இதுக்கு உங்களை?
நாங்கள் என்னென்ன தம்பி அப்படி இப்போ கடலில் வேறு ஒரு நாட்டை சேர்ந்தாக்கள் வந்திருந்தால் கடலில் இப்போ கொலுசு கூட அதில் நான் நினைக்கிறேன் தலையிடலாம். நேவி தான் அதை பார்க்கும். நேவி அதை பார்த்ததில் நான் கேட்டதில் அவை சொன்னது சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லை, உணவுகளை கொடுக்குறோம். தாங்கள் இப்போ நேவியை வரவழைச்சு தங்களோட கடற்படை தளத்துக்கு கொண்டு போய் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்வோம்.
அப்போ வேலை இப்போ எங்கே கொண்டு போகிற பிளான்?
திருகோணமலையை கொண்டு போகிற மாதிரி
இவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர் என்று உறுதிப்படுத்தப்பட்டவர். அது அடையாள அட்டையில் எதுவும் காட்டினவில்லை இந்த நாட்டை சேர்ந்தவர்.
இல்லை. நான் பார்க்க காட்டியில் மியன்மாரை சேர்ந்த ஆக்களண்டு சொல்லுவேன்.
நாங்கள் பார்க்கல. ஓகே, அவையில சொல்லி நம்ம
அவியல் சொல்லையில் இப்போ நேவி
நேவி சொல்லி நீங்க போய் நேரா போய் சந்திச்சிங்களா? அது கேட்கல.
அது வந்து உணவு மனிதாபிமான முறையில் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ நாங்கள் பார்த்தது, அதை பார்த்துருக்கு.
ஆஹா
ஆனால் அவைக்கு மொழி தெரியாது, எங்களோட மொழிகள் அல்ல இங்கிலீஷ் கூட தெரியாத நிலைமையில தான் அவை இருக்குது.
ஆஹா. குழந்தைகள், கர்ப்பிணி தாயல் மாதிரி யாரும் இருக்கிறாங்க அவங்க.
குழந்தைகள் இருக்குது, கர்ப்பிணி தாயும் இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆஹா.
குழந்தைகள் இருக்குது. சுகாதார ரீதியாக தாங்கள் அதை பார்த்துட்டோம் என்று சொல்லு
ஓ, இப்போ எங்கண்ட ராணுவ நேவி வந்து போட்டுக்கே நிற்கணுமா?
நிற்கிறது.
எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
நான் ஒரு 2-3 பேரை கண்டேன்.
ஓ, நாங்களும் பார்த்து நாங்கள் இப்போ நிற்கினோம். இப்போ எப்போ கொண்டு போகிற ஐடியா?
நீங்கள் இப்போ போனீங்களா?
இல்லை, நான் இப்போ இந்த அண்ணா ஃப்ரெண்ட் ஒரு ஆள் போனவர் உள்ள போட்டில், அப்போ அவர் பார்த்தவர்.
ஓ
இப்போ எத்தனை மணி போல் கொண்டு போகிற மாதிரி?
இல்லை, வந்து கொண்டிருக்கன்னு சொல்லுவேன்.
ஆ, போட் வந்து கொண்டு இருக்குது.
போட் வந்து கொண்டிருக்கு, நேவி வந்த உடனே தாங்கள் அதை கொண்டு போவோம்னு சொல்லுவேன். தம்பி, ஏற்கனவே எங்களோட தீர்த்தக்கரையில் இந்திய படகு ட்ரோலர் பிடிச்சு கொண்டு வந்தது எங்கடையா பிடிச்சு கொண்டு வந்த இடத்துலையே ஏன் பிடிச்சு கொண்டு வந்தேன்னு தான் கேட்டவன். விளங்க அடுத்த நாட்டு இந்தியாக்கள். ஆனால் நான் என்னென்றால் மனிதாபிமான ரீதியில் உணவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் விடியலாண்டு தான் போனது. அப்போ போய் பார்க்கல சுகாதார ரீதியாக தாங்கள் பார்த்து பிரச்சனை இல்லை என்று தான் சொல்லுவோம்.
இப்போ மதியம் ஆயிடுச்சு, மதிய உணவு வழங்கப்படுமா?
ஓ இப்போ உணவு கொண்டு வழங்கினாங்க.
ஓ,
அப்போ அடுத்த கட்டத்துக்கு அவியல் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை செய்வினம் என்று தான் சொல்லுவினோம். இதுக்கு மேலே நாங்கள் என்ன என்ன செய்கிறது
ஒன்றும் செய்யலை. அது
ஒன்றும் செய்ய எங்களால் இயன்றது.
இயண்டது நாங்கள் பார்த்தோம். இதண்டம் சின்ன பிள்ளைகளும் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு சட்டமன்ற ரீதியில்
உறுப்பினராக இதுதான்
அப்போ அவங்கள நிலைமை வந்து ஒரு மோசமான நிலைமையாக இருக்குது. அப்போ இந்த நிலைமையில் இருக்கிறவங்கள எங்களால் நான் நேரே பார்த்ததால் அவங்கள நான் யோசிச்ச நான் உடனே ஒரு குறிப்பிட்ட நேரமாவது அவங்கள கரையில் கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருந்து மீண்டும் அவங்கள வந்து அவங்க எந்த படத்தளத்துக்கு அவங்கள அழைச்சி கொண்டு போக முடியுமோ அங்கே கொண்டு போகலாமென்று என்ற எண்ணம், என்ற கருத்து. உண்மையில் என்ன நடக்க
அது சம்மந்தமாக நானும் வந்து முல்லைத்தீவு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கதைச்ச நாங்கள், அவரும் இது சம்மந்தமாக கதைச்சிருக்கா. நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்கள். என்ன நாங்களும் கேட்டு நாங்கள் வேலை கரையில் வந்து திருத்தி போட்டு நீங்கள் போட் வந்த அப்புறம் திருப்பி ஏற்றுங்க, என்ன போட்டு இவ்வளோ இவ்வளோ நம்ம கேட்க நிற்க அதை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை கதைச்சிருக்கோம். வீடியோ பொறுத்தவரை மற்ற என்ன மாதிரி நீங்கள் உள்ள பாக்கி அவையில் கதைச்சவையில் உங்களுடைய
கதைக்க முடியலை. அவங்க கைப்பாசையில் காட்டினோம். ஏனெண்டா அவைகள மொழி வேறு, எங்களோட மொழி வேறு, நாங்களும் கதைக்கிறது அவங்களுக்கு விளங்காது. அவைகள் எங்களுக்கு சில விஷயங்களை சில விடயங்களை வந்து கையூடாக காட்டினோம். கரைக்கு கொண்டு போங்கன்ற மாதிரி கேட்கினோம். அடுத்தது இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறன்றதை காட்டினோம். எங்களுக்கு அந்த பிள்ளைகளை காட்டினோம், இப்படி கையை காட்டி இப்படி சொல்லினோம். அப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா அதுக்குள்ளே சின்ன பிள்ளைகள் இருக்குது, ஒரு முதியவர்கள் இருக்கிறாங்கன்றதை வந்து அவங்க சைகை ஊடாக காட்டுறாங்க. என்னென்னா மொழி பிரச்சனையால் அவங்களால எங்களோட கேட்க முடியலை. நாங்கள் கேட்குறோம், அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கும்போது அவங்களால பதில் சொல்ல முடியலை. ஏனென்றால் மொழி பிரச்சனை. அவைகள் சொல்கிற மொழியும் வந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அவங்க சைகை ஊடாகத்தான் சில விஷயங்களை எங்களுக்கு சொல்லினோம். நீங்கள் பார்க்கலாம் அதை அதோட இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் நிற்கிறதும் வந்து முள்ளிவாய்க்கால். இந்த முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவங்களும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. காணொலி ஊடாக இந்த வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகளும் நேரடியாயும் பார்த்துருப்பீங்க சிலர். இப்படியான இடத்துல நாங்கள் பட்ட அவலங்கள்ன்றது தெரியும். அதே அவலத்தை வந்து மியான்மார் மக்கள் வந்து இப்போ அங்கே பட்டு கொண்டிருக்கிறோம். இவைகள் வந்து உண்மையில் இப்படி ஒரு சூழலுக்கு இருக்காமல் இவைகள் வந்து ஆரோக்கியமாக கரைக்கு அவங்களோட இடத்துக்கு போய் சந்தோஷமாக அவங்களோட குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லித்தான் நாங்கள் கேட்குறோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று எதிர்பார்ப்போடு நான் உங்கள்கிட்ட இந்த விடயத்தை சொல்கிறேன். நன்றி.
ரெண்டா நேவின்ற போட் வந்து கரைக்கு வர இயலாது. அப்போ வந்து இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண சத்தம் கேட்க நினைக்கிறேன். இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு அந்த சின்ன நேவின்ற போட்டோட, சின்ன நேவின்ற போட்டோட இப்போ வந்து கொண்டு போயிடப்படுது. பெரிய போட்டுக்கு போட்டு பெரிய போட்டுலேருந்து கட்டி இழுத்து கொண்டு அப்படியே திருகோணமலை காபருக்கு போகுது.